It is not an all India budget, it is an alliance budget. பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்திற்கு தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கொடுப்பதற்கு கூட மனமில்லை. ஓர் இடத்திலே கூட இந்த என்டிஏ கூட்டணியை வெற்றி பெறச் செய்யாத எங்களுடைய தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்றிய அரசின் பங்கு ஒரு வீடு கட்டுவதற்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் என்றால் மாநில அரசாங்கம் பனிரெண்டிலே இருந்து பதினான்கு லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும். திட்டத்தின் பெயர் மட்டும் பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டம். மன்ரேகா நிதியை முற்றிலுமாக குறைத்துவிட்டு மணிப்பூர் பெண்களுக்கு அந்த நிதி நிவாரண உதவியை வழங்காமல் இருப்பது என்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில் என்பது போலல்லவா இருக்கின்றது. நான் இந்த பட்ஜெட்டை a base budget, B A S E in caps, without a base என்கின்றேன். It is a Bihar, Andhra Pradesh satisfying elbow greasing budget. எங்களுடைய மக்கள் மிகச் சரியான தீர்ப்பை வழங்கியதால் தான் மெஜாரிட்டியாக இருந்த பாஜக அரசாங்கம் இன்றைக்கு மைனாரிட்டியாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே தனக்கு வாக்களித்த மக்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காத மக்களுக்கும் சேர்த்து ஆண்டுதோறும் நிதிநிலை அறிக்கையை தயாரித்து தருகின்ற பெருமையும் பெருந்தன்மையும் உடைய எங்களுடைய கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு தளபதி எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. தென்சென்னை தொகுதி மக்களுக்கு நன்றி. நானூறு இடங்களுக்கு மேல் பெறுவோம் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த அந்த பகல் கனவை தவிடு பொடியாக்கி நாற்பது இடங்களிலும் என்டிஏ கூட்டணியை சார்ந்த கூட்டணி கட்சியை வெற்றி பெறச் செய்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி. பேரவைத் தலைவர் அவர்களே, சபையிலே மிக பிரதானமாக செங்கோல் வைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் முடியாட்சியிலே இருந்து துறந்து மக்களாட்சிக்கு வந்து வெகு ஆண்டுகாலம் ஆகிவிட்டது. காழ்ப்பு உணர்ச்சியின்றி, விருப்பு வெறுப்பு இல்லாமல், பாரபட்சமின்றி இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநில மக்களையும் ஒரு சேர நடத்த வேண்டும் என்பதுதான் அரசியல் சாசன சட்டம் நமக்கு தந்திருக்கின்ற மக்களாட்சியின் மகத்துவம். ஆனால் அதனை மறந்துவிட்டு தமிழ்நாடு, தமிழ் என்கின்ற சொற்களே இல்லாமல் இந்த நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே என்னுடைய தாய் தமிழில் அருந்தமிழே உன்னால் இருந்தேன், வானோர்தம் விருந்தமிழ்தம் தந்தாலும் வேண்டேன். Oh my dear precious mother tongue, I survive, thrive because of you. I wouldn't pledge it even for the nectar from heaven. எனும் மூவாயிரம் ஆண்டு பாரம்பரியமிக்க தமிழ் மொழியிலே என்னுடைய உரையை துவங்கி மேலும் தொடர்கின்றேன். இந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கும் முன்பாக கூட நம்முடைய நிதியமைச்சர் என்ன சொல்லி இருக்கின்றார்? The government is determined, I quote, to ensure that all Indians, regardless of religion, caste, gender and age, make substantial progress in realizing their life goals and aspirations. Unquote. இந்தியாவிலே இருக்கின்ற மாநிலங்களில் ஒன்றான தமிழ்நாட்டின் தமிழர்களாகிய நாங்கள் அப்படி என்றால் இந்தியர்கள் இல்லையா? ஏன் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றோம்?
இந்த நிதிநிலை அறிக்கையில் நிதிநிலை அறிக்கையை ஏழாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கின்றார் என்று பெருமையோடு அனைவரும் கூறுகின்றார்கள். அது மகிழ்ச்சிதான். எட்டு முறை தமிழ்நாட்டிற்கு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வருகை தந்தும் ஒரு இடத்தில் கூட அவர்தம் கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களை வெற்றி பெறச் செய்யவில்லை தமிழ்நாட்டு மக்கள் என்றுதான் ஜனநாயகத்தை உயர்த்தி பிடித்த, கூட்டாட்சி தத்துவத்தை உயர்த்தி பிடித்த, மத நல்லிணக்கத்தை உயர்த்தி பிடித்த தமிழ்நாட்டு மக்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, எட்டு கோடி தமிழ் மக்கள் சொல்லுகின்றார். பத்தாண்டுகளாக திரும்பி பார்த்திராத அண்டை மாநிலங்களான நம்முடைய பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்திற்கு தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கொடுப்பதற்கு கூட மனமில்லை. ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வசூல் மூலம் பீகார் மாநிலம் ஒன்றிய அரசிற்கு கொடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி. ஆனால் தமிழ்நாடு கொடுத்தது பனிரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்து கோடி. பீகாருக்கு ஒன்றிய அரசாங்கம் இந்த நிதிநிலை அறிக்கையிலே வாரி வழங்கி இருப்பது முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி. தமிழ்நாட்டிற்கு சுழியம், அதாவது பூஜ்ஜியம். இதுதான் மாண்புமிகு பிரதமர் அடிக்கடி சொல்லுகின்ற வசுதேவ குடும்பகம், உலகமெல்லாம் எங்களுடைய குடும்பம் என்பதன் அர்த்தமா? விஸ்வகுருவின் நீதி பரிபாலனம் இதுதானா? இந்த நிதிநிலை அறிக்கையிலே ஐந்து முறை நிதி அமைச்சர் ஐந்து முறை ஆந்திர பிரதேசம் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார், ஐந்து முறை பீகார் என்ற சொல்லை உச்சரித்திருக்கின்றார். ஆனால் ஒரு முறை கூட தமிழ்நாடு, ஏன் தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாடு நம்முடைய தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களின் பெயரை உச்சரிக்கவில்லை, கேரளாவினுடைய பெயரை உச்சரிக்கவில்லை. எனக்கு இப்பொழுது ஹொசிமின் என்கின்ற வியட்நாம் மக்களுக்கான சுதந்திரத்துக்காக போராடிய அவருடைய கூற்று நினைவிற்கு வருகிறது. அவர் சொன்னார், தெற்கிலிருந்து தான் எதுவும் தொடங்கும் என்று சொன்னார். தொடங்கிய எதையும் அவருடைய வழியிலே எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சொன்னார், தொடங்கிய எதையும் தொடர்ந்து முடிக்கின்ற வலிமையும் தெற்கிற்கு உண்டு என்று சொன்னார். ஆகவேதான் தொடர்ந்த போராட்டமாக நிதி ஆயோக் என்னும் அந்த அமைப்பு பதிமூன்று தளங்களிலே முதல் இடத்திலே இருக்கின்ற பெருமை தமிழ்நாட்டிற்கு உரியது என்று சொல்லி இருக்கின்ற அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் புறக்கணித்திருக்கின்றார். அடுத்த அண்டை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் புறக்கணித்திருக்கின்றார்கள். எங்களுடைய அன்பிற்குரிய மாநிலங்களான சிக்கிம், ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு பேரிடர் மேலாண்மை நிதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலே எங்களுக்கு மனமாச்சரியம் இல்லை, மனக்குறைபாடு கிடையாது. ஏனென்றால் அனைத்து மாநிலங்களையும் சகோதர உணர்வோடு பார்க்கின்றவர் தான் எங்களுடைய முதலமைச்சர். ஹிமாச்சல பிரதேசத்திற்கு பத்து பத்து கோடி ரூபாய் நிவாரண நிதியை அனுப்பி வைத்திருக்கின்றார். கேரள மாநிலத்திற்கு வெள்ள நீரிட பேரிடர் நிதியை அனுப்பி வைத்திருக்கின்றார். சொல்ல போனார் மணிப்பூரிலே பாதிக்கப்பட்ட நம்முடைய பெண்களுக்கு அவர்கள் தங்கியிருக்கின்ற அந்த முகாமிற்கு நிவாரண நிதியை அனுப்பி வைத்திருக்கின்றார். ஒடிசாவிலே ரயில் விபத்து ஏற்பட்ட பொழுது உடனடியாக முகாம் அமைத்து இருபத்தி நாலு மணி நேர மையம் அமைத்து பேரிடர் அந்த பயணிகளை எடுத்து கொண்டு வருவதற்கான உதவிகளை செய்திருக்கின்றார். இவ்வளவும் நாங்கள் செய்திருக்கின்றோம், யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனால் எங்களுடைய சென்னை வெள்ளத்திலே தத்தளித்த பொழுது, மக்கள் துயரத்திலே உ- உழன்ற பொழுது, பல்வேறு வகையான பல்வேறு முறை வந்த அமைச்சர்கள் இதுகாரும் நாங்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம், ஆனால் எங்களுக்கு தந்தது இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடி, அதிலும் சட்டபூர்வமான தொகைதான். இதுதான் பிரதமர் முன்வைக்கின்ற அகண்ட பாரதமா? நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே பிறந்தவர், மகாகவி பாரதியாரை மிக நன்றாக அறிந்தவர். பிரதமர் அவர்களும் பாரதியாரையும் திருவள்ளுவரையும் அடிக்கடி எப்பொழுதும் மேற்கோள் காட்டுவார். பாரதியார் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கட்டுவோம் என்று சொன்னார். அதே பாரதியார் தான் நெல்லை பரலி சு நெல்லையப்பருக்கு அ- எழுதிய கடிதத்திலே சொல்லுகின்றார், தம்பி நான் ஏது செய்வேனடா, தமிழை காட்டிலும் ஒரு மொழி மிகச் சிறப்பானது என்று சொல்லும் பொழுது எனக்கு வருத்தம் உண்டாகின்றது. தமிழர்களை காட்டிலும் பிரிதொருவர் வலிமையானவர்கள் உயர்வானவர்கள் என்று சொல்லுவதிலே எனக்கு சம்மதம் இல்லை என்று சொன்னார். இதில் ஏதோ உயர்வு தாழ்ச்சி இவற்றை கொண்டு வரவில்லை, பாக பிரிவினை அல்லது எதை பற்றியும் நான் பேசவில்லை. ஆனால் உரிமை என்று வரும் பொழுது நம்முடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும், உங்கள் எதிரிகள் தான் உங்களுடைய ஆயுதத்தை தீர்மானிக்கிறார்கள் என்னும் செகுவாராவினுடைய அந்த சொற்றொடரை பின்பற்றி இன்றைக்கு நாங்கள் எங்கள் உரிமை குரலை இங்கே ஒலிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கூட்டணி கட்சிகளை மட்டுமே திருப்திப்படுத்த சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்ஜெட்டை நான் it is not an all India budget, it is an alliance budget என்று சொல்லுகின்றேன். ஏனென்றால் கூட்டணியிலே அங்கம் வகிக்காத ஓர் இடத்திலே கூட இந்த என்டிஏ கூட்டணியை வெற்றி பெறச் செய்யாத எங்களுடைய தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டிற்கு என்று எந்த பிரதானமான மிகப்பெரிய திட்டங்கள் எதுவுமே இங்கே கொடுக்கப்படவில்லை. நெடுஞ்சாலை திட்டமாகட்டும், ரயில் திட்டங்களாகட்டும், அல்லது கோவை மதுரை நகரங்களுக்கான மெட்ரோ ரயில் குறித்த திட்டங்களாகட்டும், அத்தனையும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றன. ஒன்றை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இங்கே நிதி அமைச்சர் அறிவித்திருக்கின்ற பல திட்டங்கள் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலே இருந்து எடுக்கப்பட்ட திட்டங்களாகும். ஆயிரம் தொழிற்பயிற்சி மையங்கள் மேம்பாட்டு திட்டமாகட்டும், மகளிருக்கான தோழி விடுதிகள் அது அங்கே தமிழ்நாட்டிலே மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது, தொழிலாளர் தங்கும் விடுதிகளாகட்டும், ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை அவர் எடுத்து கையாண்டிருப்பதற்காக அந்த நன்றிக்காகவாவது தமிழ்நாட்டிற்கு அவர் நிதியை ஒதுக்கி இருக்க வேண்டாமா? ஏற்கனவே நிதிச்சுமையிலே தள்ளாடி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு, உதாரணத்திற்கு தென் சென்னை தொகுதியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட ரயில் திட்டம் இருக்கிறது அல்லவா, அதற்கான அடிக்கல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அவர்களால் நாட்டப்பட்டது. சென்னையிலே கலைவாணர் அரங்கத்திலே. ரெண்டாயிரத்தி ஒன்னா பதினோராம் ஆண்டு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அதற்கு நிதியை அறிவிக்கின்றார், அறுபத்தி மூணாயிரம் கோடி அளிக்கப்படும் என்று. ஆனால் இன்று வரை ஒரு அம்மன் ஜல்லி கூட, அதாவது ஒரு நையா பைசா கூட அந்த திட்டத்திற்கு ஒதுக்கவில்லை.
தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் நம் மக்கள் என்னும் கருணை உள்ளத்தோடு எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முப்பத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த பணியை துவக்கி இருக்கின்றார். ஏற்கனவே அந்த நிதி சுமை. இப்பொழுது பாருங்கள், பிரதம மந்திரியின் வீடு வழங்கும் திட்டத்தில் அடுத்த ஐந்தாண்டுகளில் மூன்று கோடி வீடுகள் கட்டப்படும் என்று அறிவித்திருக்கின்றார் நிதியமைச்சர். ஒரு வீட்டிற்கான ஒன்றிய அரசின் பங்கினை உயர்த்துவது குறித்து இந்த நிதிநிலை அறிக்கையிலே எந்த விதமான அறிவிப்பும் இல்லை. ஒன்றிய அரசின் பங்கு ஒரு வீடு கட்டுவதற்கு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் என்றால் மாநில அரசாங்கம் பனிரெண்டிலே இருந்து பதினான்கு லட்சம் ரூபாய் செலவு செய்ய வேண்டும். ஆனால் செலவழிப்பது மாநில அரசாங்கம், திட்டத்தின் பெயர் மட்டும் பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டம். இது எந்த விதத்திலே நியாயம்? இன்னும் சொல்ல போனால் முத்திரைத்தாள் மாநில அரசுகளின் பட்டியலில் உள்ளது, அதனை குறைக்குமாறு மாநில அரசுகளுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றது. எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்கின்றார், அறிவுறுத்துகிறீர்கள், ஆனால் அதற்கான இழப்பீட்டு தொகையை நீங்கள் வழங்க வேண்டும் அல்லவா? ஏற்கனவே தமிழ்நாட்டின் சரக்கு சேவை வரி விதிப்பால் தமிழ்நாட்டிற்கு ஆண்டொன்றிற்கு ஏற்பட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் இழப்பிற்கு இதுவரை நீங்கள் இழப்பீடு வழங்கியிருக்கிறீர்களா என்று கேட்கின்றார். அவர் மட்டும் அல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் கேட்கின்றார்கள். இந்த பட்ஜெட் என்பது ஐந்து அம்ச திட்டங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. It is a prime minister's package என்று நிதிநிலை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். சென்ற இன்டரீம் பட்ஜெட்டிலேயே ஒரு பிராட் ஃப்ரேம் ஒர்க்கில் பெண்கள், உழவர்கள், ஏழைகள், இளைஞர்கள் இவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த பட்ஜெட் சிறப்பாக செயல்படுத்தப்படும் என்று சொல்லியிருந்தால், அதிலே ஒரு சிறிய ஒரு உள்கட்டமாக இந்த பிரைம் மினிஸ்டர்ஸ் பேக்கேஜை அறிவித்திருக்கின்றார். வேலை வாய்ப்பு, கல்வி, திறன் மேம்பாடு, பெண்களுக்கான முன்னேற்றம் என்பதுதான் அந்த ஐந்து அம்ச திட்டம். வேலை வாய்ப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நான்கு புள்ளி ஒரு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, திறன் மேம்பாடு முயற்சிகளுக்கு ரெண்டு லட்சம் கோடி செலவு செய்யப்படும் என்கின்றார். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஐந்து புள்ளி நாற்பத்தி நான்கு சதவிகிதம் இருந்த வேலை வாய்ப்பின்மை அன்எம்ப்ளாய்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்பது புள்ளி இரண்டாக உயர்ந்திருக்கின்றது. சமீபத்திலே குஜராத் மாநிலத்தில் பரூச் மாவட்டத்தில் அங்கலீஸ்வர் என்கின்ற ஊரில் தனியார் நிறுவனம் நடத்திய ஒரு நேர்காணலில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடிய அந்த கட்டடமே இடிந்து விழுகின்ற அபாயத்தை வந்தது. இதுதான் பத்தாண்டு கால பாஜக அரசினுடைய சாதனை. உடனே அடுத்ததாக திறன் மேம்பாட்டுக்கு வாருங்கள். ஐந்து ஆண்டுகளில் ஐநூறு நிறுவனங்களில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகள் தரப்படும், ஊக்கத்தொகை ஐயாயிரம் அளிக்கப்படும் என்கிறார்கள். இந்த இன்டர்ன்ஷிப் பயிற்சி செலவில் பத்து சதவீதத்தை இந்த நிறுவனங்கள் சி எஸ் ஆர் நிதியிலே இருந்து வழங்குமாம். அதாவது ஐந்து ஆண்டுகளில் அறுபதாயிரம் கோடி ரூபாய். இவையும் பெரு நிறுவனங்களுக்கு மட்டுமே பயன் தரும். எம்எஸ்எம்இ என்று சொல்லப்படுகின்ற சிறு குறு நிறுவனங்களோ அல்லது ஸ்டார்ட் அப்போ இவையால் பயன்பெறப் போவதில்லை. அடுத்த ஐந்தாண்டுகளில் இருபது லட்சம் இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி வழங்குவதாக அறிவித்திருக்கின்றார் நிதியமைச்சர். ஆனால் பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு ஆண்டிற்கு ஒரு ஆண்டிற்கு பதினைந்து லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கி வருகின்றார் எங்களுடைய முதலமைச்சர். ஃபார்மல் செக்டரில் முதன்முறையாக பணியிலே சேர்கின்ற இளைஞர்களுக்கு ஒரு மாத ஊதியம் வழங்கப்படும்.
அவர்கள் இபிஎஃப்ஓ என்னும் என்ரோல் செய்யப்பட்டு அதற்கு பின்பாக குறைந்தபட்சம் பதினைந்தாயிரம் ரூபாய் அல்லது உயர்ந்தபட்சம் ஒரு லட்சம் ஊதியம் பெற்றால் மட்டுமே இந்த ஒரு மாத ஊதியம் அவர்களுக்கு வழங்கப்படும். ஒன்றை நினைவூட்டுகின்றேன், குறைந்தபட்சம் இருபது தொழிலாளர்கள் இருந்தால்தான் ஒரு நிறுவனம் இபிஎஃப்ஓ சட்டத்திற்குள் வரும். ஆகவே இதுவும் சிறு குறு தொழில்கள் நிறுவனங்களுக்கு பயன் தராது, பெரு முதலாளிகளுக்கு பெரு நிறுவனங்களுக்கு மட்டுமே பயன்படும். பெண்கள் முன்னேற்றமாம் மூன்று லட்சம் கோடிகள் அதற்கு முன் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் கிராமப்புற பொருளாதாரத்தை அடியோடு சீர்குலைக்கின்ற மன்ரேகா திட்டத்திற்கான நிதி முற்றிலுமாக முடக்கப்பட்டிருக்கின்றது. இது எப்படி இருக்கின்றது? நாரி சக்தி என்று சொல்லுகிறீர்கள். இதுகாரும் எங்களுடைய பாதிக்கப்பட்ட மணிப்பூர் பெண்களுக்கான நிவாரண நிதியை இந்த அரசு வழங்கி இருக்கின்றதா? மன்ரேகா நிதியை முற்றிலுமாக குறைத்துவிட்டு மணிப்பூர் பெண்களுக்கு அந்த நிதி நிவாரண உதவியை வழங்காமல் இருப்பது என்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில் என்பது போலல்லவா இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் ஒன்றை நான் உங்களிடையே இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கல்வி, வேலை வாய்ப்பு, திறன் மேம்பாட்டு திறன், பெண்கள் முன்னேற்றம், இப்படி sir I am the second speaker, just five minutes. இப்படி அனைத்திலுமே அடிப்படை கட்டமைப்புகளை சிதைத்துவிட்டு கோபுரத்திலே உங்களை உட்கார வைப்போம் என்கின்ற பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளிப்பதாக இருக்கின்றது. கல்வி என்று வரும்பொழுது நீங்கள் அடிப்படை கல்விக்கான இவ்வளவு கோடிகள் ஒதுக்குகிறீர்கள் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் மேற்படிப்புக்காக நடைபெறுகின்ற நுழைவு தேர்வுகளிலே நடைபெறுகின்ற மோசடி, வினாத்தாள் கசிவு, இன்னும் சொல்ல போனால் உலகில் எங்குமே கேள்விப்படாத அளவிற்கு நகைச்சுவைக்கு உரிய கிரேஸ் மார்க் தருகின்ற மதிப்பு மதிப்பெண்கள் தருகின்ற, it has become a biggest farce of the century தருகின்ற முறையை ஒழித்து கட்டாமல் கல்விக்காக நாங்கள் மேம்பாட்டு நிதி ஒதுக்குவோம் என்பது மிக நகைப்பிற்கு உரியதாக இருக்கின்றது. ஆகவேதான் நான் இந்த பட்ஜெட்டை a base budget, B A S E in caps, without a base என்கின்றேன். It is a Bihar, Andhra Pradesh satisfying elbow greasing budget. Base budget without any base. நான் இங்கு உன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே அன்றைய லிபரல் அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட நிதிநிலை அறிக்கை ஒன்றை சுட்ட விரும்புகின்றேன். பீப்புள்ஸ் பட்ஜெட் என்று அது இன்றளவும் பாராட்டப்படுகின்றது. ஏனென்றால் அது பிரிட்டனில் உள்ள வசதிமிக்க பெருமுதலாளிகளிடம் உள்ள பணத்தை அவர்களிடம் வரியாக பெற்று சமூக நலன் சார்ந்த திட்டங்களுக்கு பயன்படுத்தும் அறிவிப்பை வெளியிட்டது. அதை தயாரித்தவர்கள் டெரிபிள் ட்வின்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அன்றைய Chancellor of Exchequer David Lloyd George, அவரது நண்பர் வின்ஸ்டன் சர்ச்சில். ஆனால் இந்த பட்ஜெட் அதற்கு எதிர்மாறாக மாநிலங்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அணுகுகின்ற ஸ்டெப் மதர்லி பட்ஜெட்.
I would like to quote our party supremo, the founder of our party, அவர் பேரறிஞர் அண்ணாதுரை இங்கே மேலவை உறுப்பினராக இருந்த பொழுது அவர் பேசியதை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். I quote, "What right has this government to demand more and more taxes when their performance is of such a low order? I think that this government, after having taxed the people so much, has not given proper returns or proper accounts to the nation. Therefore, though I realize that I do not have the power to stop it, I cannot abet a crime of allocating colossal sums to this inefficient, unrealistic, unresponsive and undemocratic government that is being carried on. But whatever may be the criticism that is offered on this side, they have their numbers and their logic is based on numbers. Therefore, Mister Chairman, offering this criticism, we have to go to the other forum and receive justice from the only one source, the public. And Mister Chairman, we are confident of getting a proper verdict." Those were the words by our C N N A. We have had a proper verdict. எங்களுடைய மக்கள் மிகச் சரியான தீர்ப்பை வழங்கியதால் தான் மெஜாரிட்டியாக இருந்த பாஜக அரசாங்கம் இன்றைக்கு மைனாரிட்டியாக இருக்கின்றது. மேலும் தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. இதை மறந்து மேலும் தமிழர்களை, தமிழ்நாட்டை இந்த அரசாங்கம் வஞ்சிக்குமானால், நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் சிலப்பதிகாரத்தை மிக நன்றாக அறிவார். அந்த காப்பியத்தில் இளங்கோ அடிகள் கூறிய அந்த வரியை நான் நினைவூட்டுகின்றேன்.
Ma'am, please conclude, ma'am.
மேலும் தமிழ்நாட்டை, தமிழ் மக்களை வஞ்சித்தால் இளங்கோ அடிகளுடைய அந்த வரிகளைத்தான் நான் நினைவூட்ட வேண்டும்.
Please conclude. Please conclude, ma'am.
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். நன்றி.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.